لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله كتب على كل شيء الإحسان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், மாதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், தாயிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு மார்க்க பணியை தன்னுடைய வாழ்க்கை பணியாக அமைத்திருந்தார்கள் என்பதை நாம் விளங்குவதற்கு எல்லா துறையிலும் நாம் பார்க்க முடியும். குறிப்பாக அறிவியல், கணிதம், மேக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அதுல அல்ஜீப்ரானா வரும். இதை கண்டுபிடிச்சவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா புள்ளி விவரத்தோட பதிவு செய்யப்பட்ட விஷயமா இருக்குது. இன்னைக்கு பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிற மாணவர்கள், சிஏ அக்கௌண்ட்ஸ் படிச்சவங்க, இதை கண்டுபிடிச்சது நம்முடைய சமூகம். ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த காலத்துல கருவி கிடையாது.
டெக்னாலஜி கிடையாது. பயணம் செய்வார்கள் தூரம் தூரம். கிப்லாவை முன்னோக்கி தொழுவது ஃபர்து, ஃபர்து தானே. இதெல்லாம் இல்லாத சூழ்நிலையில எப்படி கிப்லாவை தேடுறது? இன்ஷால்லா முடிவுரையில எனக்கு ஞாபகம் இருந்தா சொல்றேன் இதை பத்தி ஒரு மசாயில். கிப்லா முன்னோக்கி தொழுகணுமா இல்லையா? அங்கங்க பள்ளி இருக்குது, கையில செல்போன் இருக்குது, அதற்கான ஆப் இருக்குது, கருவி இருக்குது. நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடறோம். ட்ரெயின்ல இருந்தாலும் கண்டுபிடிச்சிடறோம், கார்ல இருந்தாலும் கண்டுபிடிச்சிடறோம். அந்த காலத்திலேயே இதுக்கு மாமேதைகள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறது தான் இப்ப கருவிலேயே இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? நம்ம நினைக்கிறோம் அவுகாத்து சலாத் வந்து இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில சொல்லிட்டோம்னு. இதெல்லாம் இல்லாமலே சொல்லிட்டாங்க. என்ன ரெண்டு மூணு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். நான் சொல்ல போனா அந்த டைம் கூட கரெக்டா தான் இருக்கும், கரெக்டா இருக்கும், நேர்த்தியா இருக்கும். பழைய பள்ளிவாசல்ல பார்த்துருப்பீங்க, மினாராவுக்கு மேல ஒரு நட்சத்திரம் அல்ல நிலாவு இருக்கும், சந்திரன், பாதி சந்திரன் பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்த மாதிரியே தெரியாத மாதிரி பெரியவங்க தான் சொல்ல பார்த்துருக்கேன், பெரியவங்க கம்முன்னு இருக்காங்க, நம்ம தான் பார்த்துருப்போம். போனா இங்க நம்ம வீடு இருக்கான்னு பாருங்க, இருக்காது. ஊர்ல மினாராவுக்கு மேல நம்ம ஆளுங்க கேட்பாங்க, இது தேவையா? வெள்ளியில ஸ்டீல்ல வந்து ஒரு நிலா இருக்கும், நூல், அதுக்கு வாய் பிளந்து இருக்கும். எதுக்குன்னு சொல்லுங்களேன். இப்ப இருக்கக்கூடிய பள்ளிவாசல்லாம் இருக்காது, ஒண்ணு ரெண்டு இருக்கலாம். இதை சொன்னா பழமை அப்படிம்பாங்க நம்மள. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரம்பளுக்கு பேரன்தான் எல்லாருமே. இதுல ஏதாவது மசாயில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுல மார்க்க சட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சைலண்டா இருக்கிறத பார்த்தா யாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர் அல்ஹம்துலில்லாஹ். சும்மா அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னும் அல்ஹம்துலில்லாஹ்னு அர்த்தம். என்ன கேட்டா ஏன் ஆகுனாலும் நீங்க சும்மா சும்மான்றீங்க? நான் தமிழ் சும்மா சொல்லலைங்க, அரபியில சும்மான்னு சொன்னாங்க. சும்மாதான் பிறகு இன்னும் அண்ட் ஏன் இப்படி அண்ட் இன்னும் தானே அந்த மாதிரி ஏன் சும்மானா எங்க போய் என்ன சொல்றதுன்னு தெரியல. சமூகம் எவ்வளவு தூங்கிட்டு இருக்கு பாருங்க.
வாய் திறந்திருக்கக்கூடிய திசைதான் கிபிலான்னு காட்டுறதுக்கு. அந்த நிலா எந்த பக்கம் திறந்து இருக்குதோ அது கிபிலா. போறவங்க அதை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, இதுதான் கிபிலா, இந்த பக்கம் திறந்தா இதுதான் கிபிலா. ஆர்கிடெக்ட் பாத்தீங்களா? இதை கண்டுபிடிச்சவங்க ஆலிம்கள் கிடையாது, சாதாரண படிச்சவங்க முஸ்லிம்கள். அந்த அளவுக்கு எல்லாமே மார்க்க ரீதியா பண்ணாங்க, எல்லாமே மார்க்க அடிப்படையில. மினாரா பார்த்திருப்பீங்களா? பெரிய மினாராலாம் சில இடங்கள்ல இப்ப இல்லாத போச்சு, பள்ளியே இல்லாத போயிட்டு இருக்கு இல்லையா? அதுல எத்தனை இருக்கும்? ரவுண்ட் ஷேப் குறைஞ்சபட்சம் மூணு இருக்கும். சின்னது பெருசா இருக்கும் கீழே உள்ளது, அதுக்கு மேல வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதா வரும் வளைவு, அதுக்கு மேல கடைசி இன்னும் சின்னதா இருக்கும். என்னடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? முதல் வளைவு இரையச்சம், இரண்டாவது வளைவு, முதல் வளைவு ஈமான், இரண்டாவது வளைவு இரையச்சம், மூணாவது வளைவு இஹ்சான், உபகாரம் செய்யறது. நான் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிற மாதிரி மற்றவங்களும் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் மட்டும் நல்லா இருக்கணும். ஒருத்தர் விழுந்து கிடப்பான், இருபது பேர் கடந்து போவான். இருபது பேருக்கு வேலை இருக்குது, ரெண்டு பேர் போய் தூக்குவான், அவனுக்கு தான் வேலை இல்லையா? அந்த வேலையை குப்பையில போடுங்க, இந்த ரெண்டு பேரும் தூக்குனா பாருங்க, அதுதாங்க ஆசிரியர், அங்கதாங்க ரசூலுல்லாஹ் இருக்காங்க. அதுக்காக அல்ல திடீர்னு கொரோனா கொண்டு வந்து கொடுக்க மாட்டான். கொரோனா முஸ்லீம்களுடைய சமூகம் சேர பாருங்க, புயல்ல பாருங்க, வயநாட்டுடைய அழிவுல பாருங்க, இது கொடுத்தாதான் நம்ம போவோமா? இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி வந்தாதான் போவோமா? அதிர்ச்சியில செஞ்சுதான் ஆகணும், மாற்று கருத்து இல்ல. பள்ளிக்கு முன்னாடி இருந்து தண்ணி வந்துச்சு, வந்துச்சா இல்லையா? படகு ஓட்டினாங்க இங்கெல்லாம். அப்ப எல்லா பள்ளிகளும் அனைத்து சமூகத்துடைய மக்களுக்கும் தங்கும் இடமா மாறுச்சு. அதுக்காக ஒரு பேரழிவு வந்தாலும் நமக்கு காட்டணுமா? இருபத்தி நாலு மணி நேரம் காட்ட முடியும். நல்ல ஆட்டோக்காரரா வாழ முடியும், நல்ல டாக்ஸி டிரைவரா இருக்க முடியும், நல்ல ஆசிரியரா இருக்க முடியும், நல்ல மனிதனா வாழ்ந்து காட்ட முடியும். எங்க வீட்லயும் வெளியிலையும் எல்லாம் நம்ம கையில இருக்குது. ஏதோ இந்த மாதம் வந்த உடனே துவா ஓதுறதும் மற்றது ஓதுறது மட்டும் மார்க்கம் அல்ல. அதுல சொல்லப்பட்டது என்ன?
ஏசிக்கிட்டே போறாங்க ஒரு மூதாட்டி, சுமை தூக்க முடியாம. ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, சுமை தூக்க முடியாத போயிட்டு இருக்கீங்க, நான் தூக்கிட்டு போற தாங்க கொடுத்துட்டாங்க. அந்த சுமையோட ரசூலுல்லாஹ் பின்னாடி வர்றாங்க. அந்த அம்மா பேசிட்டே போகுது, ஏசிட்டே போகுது. நான் எதுக்கு போற தெரியுமா, ஒருத்தர் முகமதுன்னு வந்துட்டாங்கன்னா புதுசு புதுசா சொல்றானா, மினார விஷயமே நமக்கு புதுசா தெரியுது. அப்ப நம்ம நம்ம நவ முஸ்லீமா இல்ல உண்மையான வர்றாங்களா? அவங்க எந்த அளவுக்கு போயிருக்காங்க தெரியுமா? ஃபஜர்ல நாலு பேர் அஞ்சு பேர் இந்த பள்ளியில. இதுக்கு நானா காரணம் சொல்லுங்களேன். எந்திரிச்சு சொன்னாலும் சொல்லுவாங்க, நீதானே காரணம் அப்படின்னு. அதுக்கு நானே காரணமா, அதுக்கு என்ன விடைன்னு சொல்லுங்க, நான் ஏற்றுக்க தயார். விஷால இருந்த ஒரு ஒரு ஊரு ஃபஜர்ல இல்ல. திரும்ப திரும்ப அதிர்ச்சி கொடுக்கணுமா அல்லாஹ்? யோசிச்சு பாருங்க. அந்த சுமையை தூக்கிட்டு போய் இறக்குறாங்க. அந்த மூதாட்டி சொல்றாங்க, நீங்க சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன். அவர் யார் முகமது? சொன்னாங்க, யாரை இங்க பேசிட்டு போறீங்களோ அவர் தான் தான். கலிமா அங்க வெளியே வந்துச்சு. உமர் அவர்கள் வாழோட வாழோட தானே போனாங்க, கலிமா ஏற்றுக்கவா போனாங்க? அப்படிப்பட்ட உமருக்கு ரசூலுல்லாஹ் கலிமா எப்படி கொடுத்தாங்க? வாளை வாளின் மூலமா கொடுத்தாங்களா? எல்லா விளம்பரம் மத்த விலங்கு மதர்சால இருந்து கொதிக்குதுங்க. பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். எதை எல்லா கல்வியும் கொண்டு வந்துட்டோம். நீங்க பாருங்க, நாங்க விழால போய் பாருங்க, நான் சொன்ன நடக்காட்டி கேளுங்க. எங்க மாணவர்கள் டென்த்ல என்ன, டென்த் என்ன அர்ஷுடைய படிப்பா, டுவெல்த் என்ன ஜிப்ரீல் இஸ்லாமுடைய தாலிமா? நான் அதை கேவலப்படுத்தல. அது குரானுக்கு ஈடாகுமா? இன்னைக்கு குரானை தூங்க வச்சிருக்கோம். திரும்ப திரும்ப நான் கேட்கிற ஒரே கேள்வி என்ன, எந்த பள்ளியிலாவது தினந்தோறும் குரானுடைய தர்ஜுமா இருக்கா? பள்ளியை கட்டுறோம் கோடிக்கணக்குல லட்சக்கணக்குல, நடக்கிற பள்ளி கூட மூடி பாருங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லி. வந்தவர் சரியா சொல்லலைங்க. வந்தவர் சரியா சொல்லணும்னா வேற அளவை அதுல குழந்தை விடுறதா? குரானை தொடாத ஒரு சமூகம் சொன்னா முஸ்லிம் சமூகம் என்று சொன்னால் மிகையல்ல. இன்னைக்கு நம்முடைய எதிரிகள் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க தெரியுமா? தெரியுமா? தெரியாது. நமக்கு என்ன தெரியும்? ஜும்மா இருக்கு, வெள்ளிக்கிழமை சாப்பாடு மஞ்சளா இருக்கணும். எப்படி மஞ்சளா இருக்கணுமா? இல்லாட்டி தாழ்ச்ச சோறு வந்துடணும், தாழ்ச்சா வந்துடணும். எல்லார் வீட்லயும் எப்படி சொல்லுது.
ஜும்மாவுக்கு அத்தர் பூச முடிய மாட்டோம். சுண்ணத்தை பேணுவோம் இல்லைன்னா இது மட்டும்தான் வாழ்க்கையா சொல்லுங்களேன்? இது மட்டும்தான் மார்க்கமா? பெண்களுக்கு தீன் போய் சேரல. சரி, நான் இன்னொரு சொன்னா, நேற்று ஏதோ ஒரு தினமா கொந்தளிக்கிறது நிறைய வார்த்தைகள்லாம் இருக்குது. நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு பிரச்சனை வந்துடும், பயப்படல, தயங்கல, போறது ரெடியா இருக்கேன். ஆனா உண்மையை சொல்றது மறுக்கவே மாட்டேன், யாருக்கும் பயப்படவும் மாட்டேன். பயப்படுறது சிறுக்கு, சிறுக்கா சிறுக்கு இல்லையா? அல்லாவுக்கு பயப்பட வேண்டியது நிர்வாகத்துக்கு பயந்தா சிறுக்கா சிறுக்கு இல்லையா? மனுஷனுக்கு பயந்தா சிறுக்கா சிறுக்கு இல்லையா? பெரியவங்களை மதிக்கிற, அவ்வளவுதான். என்னுடைய ஆணவத்தை சொல்லணும் சும்மா பயம் இல்லை. நேற்று என்ன தினம் எதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆசிரியர் தினம் எதனால வந்துச்சுன்னா நான் பேச வரல. ஜொஹர் ஜொஹர் தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. நிறைய பேர் போட்டாங்க நமக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். சரின்னு சொல்லிட்டு ஜொஹர் குழு வந்தேன். நல்ல வேலைக்கு வரல எனக்கு ஜொஹருக்கு நம்ம பள்ளிக்கு. உடனே ரெண்டு மூணு மாணவர்கள் வந்தாங்க. இப்ப ஓடுறது அஸ்ஸலாமு அலைக்கும் நான் சொன்னேன். சொல்லிட்டு, டேய் இன்னைக்கு என்ன தெரியுமாடா, என்ன சொல்லுங்க அதுல, ஆசிரியர் தினம்டா, டீச்சர்ஸ் டேடா, எங்கடா என்னடா அப்படின்னு கேட்டா, என் டீச்சர் வந்து எந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியல ஹஸ்ரத். உன் டீச்சர் அப்ப நான் யாருடா? நீங்க ஹஸ்ரத் ஹஸ்ரத். இது கூட தெரியல, ஹஸ்ரத் என்பது டீச்சர் இல்ல. நான் ஒருத்தரை கேட்கல, நிறைய பேரை கேட்டேன், ஒருத்தர் கூட சொல்லலைங்க நான் டீச்சர்னு. யோசிச்சு பாருங்க, உலகத்துக்கே டீச்சர் ரசூலுல்லாங்க, ரசூலுல்லாவுக்கு டீச்சர் அல்லாங்க. ரசூலுல்லாவுக்கு யாருமே டீச்சர் கிடையாது, அல்லாஹ் தான் நேரடியாக கற்றுக் கொடுப்பான். இன்னைக்கு அசாம்ல அசாம்ல ஒரு முதல் மந்திரி இருக்கார். நம்முடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. அவருடைய பேரு ஹீமந்த் பிஸ்வா சர்மா. இப்போ கரண்ட்ல இருக்கிறவர். அவர் ஒரு இடத்துக்கு ப்ரோக்ராமுக்கு போறாரு. போன உடனே இன்னைக்கு கூட பாருங்க, பழைய கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள் பார்த்துருக்கீங்களா? பழைய வீடு எப்படி இருக்கும்? இந்த மதீனால இருக்கிற குவி மாடம் அந்த மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பழைய வீடுகள், பழைய கட்டிடங்கள்லாம் குவி மாடம் இருக்கும். சரி, தாஜ்மஹால் எப்படி இருக்குது? குவி மாடம் இருக்குல்ல? அப்படி போறாரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு இவரு. அந்த குவி மாடத்தோட அந்த கட்டிடம் இருக்குது. குவி மாடத்தை பார்த்துட்டு இது ஜிஹாதுடைய அடையாளமா இருக்குது. எது? குவி மாடம் தீவிரவாதியுடைய அடையாளமா குவி மாடம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்னடா இப்படி சொல்றாருன்னு சொல்லி பார்த்தா அவரை பத்தி படிச்சு பார்த்தேன். ஒரு தடவை அசாம்ல வெள்ளம் வந்திருக்குது. என்ன வந்திருக்கு? வெள்ளம், பேர் வெள்ளம், மழை, புயல், காற்று. அதுக்கு அவர் என்ன அறிக்கை கொடுத்திருக்காரு தெரியுமா? அந்த வெள்ளத்துக்கு ரசம் ஃபிளட்டா, ஃபிளட் ஜிஹாதுன்னு கொடுத்திருக்கான். எங்க போய் அடிச்சுக்கிறது நிறைய பேர் புரியல. பிளட் ஜிஹாதா, புயலின் மூலமாக முஸ்லீம்கள் ஜிஹாது செய்கிறார்கள். நான் சொன்னேன், புயலின் மூலமாக முஸ்லீம்கள் ஜிஹாது செய்யல, படைச்ச ரப்பு தான் ஜிஹாத் செஞ்சுட்டு இருக்கா, இப்ப இருக்கிற அழிஞ்சு தொலைக்கிறது. அப்ப என்ன மாதிரி ஆளுகள் இவர் முதல் மந்திரி அசாம்ல, அந்த முஸ்லிம்கள் இல்லையா? திரிபுரா போன வாரம் பூரா மழை தெரியுமா யாருக்காவது? சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லை தெரியுமா? அரசாங்கம் பார்த்து பார்த்து கொடுக்குது, இந்துவா வாங்கிக்கோ. நம்ம இன்னும் தால்ச்சா சோறும் விட்டாவோ அத்தரும் புசிட்டு அலையும். இது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க, இதுவும் மார்க்கம் தான். நான் எது இருக்கிற கொஞ்சம் யோசி விழித்து உணர்ந்து வாழுங்க. இது எத்தனை விஷயங்கள் இருக்கு தெரியுமா? சாதாரண சாதாரண பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்குள்ள என்னென்ன இருக்கு தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒது செய்யும் போது பிஸ்மில்லா யார் சொல்லிட்டு ஒது செய்வாங்களோ ஒது முறியும் வரை நன்மை எழுதப்படும். தப்சீரை கபீர்ல இருக்குது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே மாதிரி ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு இணையும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிட்டு இணைந்தா அவர் அதற்கு பிறகு குளிப்பார் இல்ல, கொஞ்சம் தாமதமா உள்ள குளிப்பு முடிகிற வரைக்கும் நன்மை எழுதப்படும். இப்படிப்பட்ட மார்க்கத்தை புதையல் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஏதோ ஒண்ணு ரெண்டை வச்சுக்கிட்டு நம்மளும் வந்து வேடிக்கை காட்டி கலையிறங்க. இதாங்க உண்மை, கசப்பான உண்மைங்க. அது எப்படி சொல்வேன்னு தெரியும். சொல்லிட்டு இருக்க சில பேர் கூட இல்லாத போயிடுவாங்க. அப்புறம் வேற யாராவது இருப்பாங்க, அவன் ஒண்ணும் சொல்ல மாட்டான். ஆஹ் ஆமா போதடா பரபராதே இந்த ஜால்ரா தட்டுறவெல்லாம் தூக்கி அவெல்லாம் முனாஃபிக்குங்க, நயவஞ்சக, ஏமாத்துறான், ஏமா ஆஹ் நடிக்கிறவெல்லாம் இன்னைக்கு உழைப்பாளி. நேற்று போயிட்டு ஆஹ் சரி நமக்கு கொலை நமக்கு எதுக்கு ஜும்மால தேவையாகிறதுன்னு கேட்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேற்று எத்தனை பேர் அப்படியே அதான் இறங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏங்க எவனோ ஆடுறதுக்கு போய் பார்க்கணும். அந்த சமூகம் அந்த அதுக்கு உருவாக்கப்பட்ட சமூகமா? கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உணர்வுக்குள்ள அபூ ஹுரைரா இருக்காங்க, உமர் ஃபாரூக் இருக்காங்க. காந்தியடிகள் சொன்னாங்க, மகாத்மா காந்தி, உமரை போன்ற ஆட்சி வர வேண்டும். என்ன மாதிரி மாமனிதர் தெரியுமா?
அது மட்டுமல்ல, அதன் மூலமாக குழந்தை பிறந்தால், எதன் மூலமாக, எந்த இணைப்புக்கு பிஸ்மில்லா சொல்லி இணைந்தோமோ அதன் மூலமாக குழந்தை பிறந்தால் குழந்தை மூச்சு எடுத்து விடும்ல, அதுக்கு பதிலாக ஒவ்வொரு நன்மை எழுதிக்கொண்டே அல்லாஹ் இருப்பானா. வெறும் பிஸ்மில்லாவுக்குள்ள பெரிய அர்த்தம். சரி, ஃபிரௌன் ஒரு மாளிகை கட்டினான் முதல் முதல்ல. அதுக்கு எழுதியிருந்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபிரௌன் அங்கதான் வளர்ந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அங்கதானே வளர்ந்தாங்க. சரி, தப்சீர்ல பார்த்தோம், எங்கேயோ பார்த்தோம். அங்க வளர்ந்தாங்க. வந்துட்டு சொல்றாங்க அல்லாஹ் ஒருவன். அப்ப அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? ஆணவம் வந்துருச்சு, குஃப்ரு வந்துருச்சு, ஷிர்க் வந்துருச்சு, ஏத்துக்கவே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இவன் ஏத்துக்க மாட்டான், யா அல்லாஹ் இவனை முடிச்சிரு, இவனால பல பேர் கெடுறாங்க, இன்னைக்கு பல பேரால பல பேர் கெடுக்கிறாங்க. இதான் முழுக்க முழுக்க நம்மளை வைத்து அரசியல் செய்யப்படுது. நம்மளும் பலியாடுகளாக தலையாட்டிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஒண்ணு அவனை விட்டுருங்க, அல்லாஹ் விட்டு நெருங்குங்கன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் செய்ய வேணாம். போராடுவோம் போராடுவோம், இது தேவையில்லை. இவன் கிட்ட போய் நானே போராடணும், இவன் மனுஷனே கிடையாது. ஆட்சியாளர்கள் அநியாயக்காரர்கள் மனுஷனே கிடையாது. மனித குலத்திலேயே தவறா பிறந்துட்டான். நம்ம அல்லாட்ட மன்றாடணும். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க அல்லாட்ட, அல்லாஹ் அழிச்சிரு அல்லாஹ், இவனால பல பேர் கெடுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? எவன் ஒருவன் அல்லாஹ்வுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன், அவன் கருணையாளன் கிருபையாளன் எழுதி வச்சிருக்கானோ அவனை நான் எப்படிடா அழிப்பேன்னு கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் கேட்டதை சொல்ற, தவறா எடுத்துக்காதீங்க, பொறுமையில வந்துருச்சு. புரியுதா புரியலையா? ஏங்க உங்களுக்கும் நமக்கும் அவனுக்கும் அல்லாஹ் தானங்க ரப்பு. மாட்டு கருத்து இருக்குதா? இந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் அல்லா ரப்பு, எனக்கெல்லாம் அல்லா ரப்புன்னு சொல்ல வரீங்களா? அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம், தூங்குறோமே பக்கத்துல விட்டுட்டு எப்படிங்க தூக்கம் வருது? இஸ்ராயல் வந்தா தெரியுங்க. அப்படியே நைட்டு பூரா நான் தகப்பே இருப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூணு கண்ணு திறக்கல என்ன பண்ணுவீங்க? எந்த டாக்டர் கூட திறக்க வைப்பீங்க? துவா என்னங்க? தூக்கத்துக்கு துவா என்னங்க? மக்தப்புக்கு போயிட்டனோ, மக்தப்பு சொல்லி கொடுக்குறதெல்லாம் சும்மால சொல்லிட்டு இருக்காங்கன்னா என்ன பண்றது? அமூத்து அல்லாஹ் அமூத்து வாஹி. அமூத்துக்கு அர்த்தம் என்னங்க? போட்டு பாருங்க, நான் மரணிக்கின்றேன்னு அர்த்தம். ராஹியா அதுக்கு பிறகு அல்லாஹ் என்னை உயிர்ப்பித்து எழுந்து எழுப்புகின்றான்னு அர்த்தம். அப்படியே போயிட்டா மொஹல்லாவில் இருந்த அறிவிப்பு தான் அது. நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொழுகையை விடுறவர், ஜமாத் தொழுகையை விடுறவர் சஹாபியுடைய நிஷானியா, அடையாளமா, வலியா, தாயியா, இமாமா, ஹாஃபிஸா, மனுஷனா? என்னங்க ஜும்மா மட்டும் தான் பருதா? ஃபஜர் பருது இல்லையோ, ஜோஹர் பருது இல்லையோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதிரிகள் நமக்கு சூழ்ந்து இருக்கிறாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய கதவை தட்டலைன்னு சொன்னா நாம் மனிதர்கள் அல்ல. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதற்கு படிப்படியாக அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் கொடுத்திருக்கான். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யுத்தத்துல இருந்தாங்க. மஜூசிகளுடைய பெரும் கூட்டம் வந்துச்சு. என்னங்க இவ்வளவு சொல்றீங்களே அல்லாஹ் ரப்புன்னு, ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தூதர்னு, ஏதாவது அற்புதம் காட்ட முடியும், என்ன செய்யுன்னு கேட்டாங்க. இந்த விஷம் இருக்குது, குடிச்சு பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா. இங்க யாரா குடிப்பாங்களா? நானே குடிக்க மாட்டேன். நான் கொடுத்தது நீங்க பைத்தியக்காரங்க சொல்றீங்க. ஏன்னா ஈமான் நம்ம வளர்க்கலையே, அது வளர்த்திருக்குமா? ஒன்னும் ஆகல. விஷத்துக்கு பவர் இல்லைங்க. கத்தி இஸ்மாயில் ரபியுல்லாவுடைய கழுத்தை அறுக்க முடியல. அறுத்தவர் நபி, நபி பலமான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமால அறுக்க முடியல. கத்தி எல்லாம் தடுத்துட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த நெருப்பு கூட்டம் பூங்காவனமா எல்லாம் மாத்திட்டான். அப்படிப்பட்ட ரப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கான். இன்னைக்கு யூதர்கள் சொல்றார்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்தால் உலகம் அவன் கையில. அததான் என்ன பண்றான், வாழ விடாத பார்த்துட்டு இருக்கான். தேட்டர் தர சவுதியில தேட்டர் திறந்தாச்சு இல்லையா? என்ன நான் மட்டும் சொல்ற மாதிரி சொல்றீங்க? என்னன்னா எல்லாமே இருக்குது. அவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாத்துற கியாமத்துடைய அடையாளங்க. மக்கா மதீனா எப்போ வரைக்கும் சேஃப்டியா இருக்குதோ அது வரைக்கும் தான் நம்ம இங்க வாழ முடியும் ஈமானோடு. மக்கா என்னைக்கு இடிக்கப்படுமோ, பெரிய வார்த்தை சொல்ற, ஹதீசுடைய வார்த்தை, அந்த இடிக்கக்கூடிய நபருடைய தோற்றத்தை முழுக்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த காலம் வரணுமா நமக்கு? அதுக்குதான் திருந்துருவோங்க. கொஞ்சம் யோசிச்சு சுயநலத்தை தூக்கி ஓரமா வச்சுக்கோங்க. ஆஹ் இந்த சில பேருடைய எய்ம் இருக்கும், பெரிய வீடு கட்டணும்னு. வீடே இல்லாத வாழ்க்கை சுன்னத் யாருக்கு தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம். நாடோடியாவே இருப்பார், வீடும் கிடையாது ஊரும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிறிஸ்தவர்களை விட பல மடங்கு நாம் ஈமான் கொண்டிருக்கோம். அவர் நபி என்பதாக மறுபடியும் ஒரு மனிதனாக இந்த உம்மத்தியாக வரப்போகிறார் ஈமான் கொண்டிருக்காங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வீடே கிடையாது. காலம் முழுக்க ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருப்பாங்களாம், ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருப்பாங்களாம். இன்னைக்கு நமக்கு என்ன வீடு தேவை இருக்குது, கெட்டது தவறு இல்லை, இது ஒரு நோக்கம் இல்லை.
நோக்கம் என்ன? நாம் செய்கிற ஒவ்வொரு அமலும் அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை விடாதீங்க, தயவு செய்து விடாதீங்க. செய்யறவங்களால நல்லவங்களுக்கு ஆபத்து வரும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, பாவிகள் பாவம் செய்யும் பொழுது நல்லவங்க அழிக்கப்படுவார்களா? கண்டிப்பாக அழிக்கப்படுவார்கள். ஆனால் கியாமத்துல பிடித்து வைக்கப்படும். எனவே தயவு செய்து நாம் அல்லாஹ்வுடைய நெருங்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது, விழித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஈமானை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுது கொள்ளும் கொள்ளும் ஐந்து நிமிடம்.